ஆம். முதல்ல மேடையில் இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் நண்பர்களுக்கும், இங்கே வருகை தந்திருக்கின்ற அஹ், பத்திரிகை, அஹ், இணையதள, தொலைக்காட்சி சேர்ந்த பெரியவங்களுக்கும் நண்பர்களுக்கும் முதல்ல என்னுடைய வணக்கங்கள். அஹ், சுமார் ஒரு ரெண்டரை வருஷமா ரெண்டரை வருஷம் இருக்குமா, ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி ராஜேஷ் வந்து நம்ம அந்த ஃபோரம் மாலில் ஒரு கையில் ஸ்கிரிப்ட், இன்னொரு கையில் ஒரு கல்யாண பத்திரிக்கையோட மீட் பண்ணேன். ஸ்கிரிப்ட் பிடிச்சிட்டு படிச்சிருந்து படிச்சுட்டு பிடிச்சிருந்தா கல்யாணத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்ப அப்புறம் ஆஹ், நான் அவர் கல்யாணத்துக்கு மு- முன்னாடி என்னால் படிக்க முடியல. அதனால் படிச்சுட்டு நான் சொன்னேன், நான் இந்த மாதிரி எனக்கு கதை பிடிச்சிருக்கு, பட் ஆனால் நான் இடையில ரெண்டு படம் பண்ண போகிறேன், லவ்வரு, குட் நைட்டு, லவ்வர்னு ரெண்டு படம் இருக்குது. நான் அதை முடிச்சுட்டு தான் வர முடியும். ஏன் ஏன்னா ஆல்ரெடி நான் க ஒத்துக்கிட்டேன், கையெழுத்து போட்டேன். உங்களுக்கு வெயிட் பண்ண விருப்பம் இருக்கா சொல்லுங்கள், அப்படி இல்லைன்னா நீங்கள் வேறு யாருக்காவது பிச் பண்ணிடுங்கன்னு சொன்னேன். பட் ஆனால் அவர் வந்து ரொம்ப பிடிவாதமாக, இல்லை நீங்கள் பண்ணுங்க, நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அந்த பிடிவாதத்தை வந்து முதல்ல டைரக்டராக அவருக்கு இருக்கலாம், பட் ஆனால் ப்ரொடியூசராக வந்து ஆஹ், வினோத் சாருக்கும் இருந்தது தான் பெரிய ஆச்சரியம். ஆஹ், முதல்ல அதுக்காக ஆஹ், என்னை வந்து இதில் ஏற்றுக்கிட்டதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி, எனக்காக காத்திருந்ததுக்காகவும். செகண்ட் பாயிண்ட் வந்து ஆஹ், நான் இந்த ஸ்கிரிப்டை எழுதியிருந்த விதம் வந்து பொதுவாக ஒரு காமெடி படம்னாக்கா லைக் வலிந்து எதா எதையாவது சொல்லி நம்ம சிரிக்க வச்சிடலாம் அப்படிங்கிற போக்குல இருந்து ஒரு ஒரு இண்டிவிஜுவலோட லைஃபை, ஒரு குடும்பஸ்தனோட லைஃபை இப்படி சொல்றதின் மூலமா ஒரு ஒரு ஹியூமர் பிறக்க முடியுமா? ஏன்னா ஆம், அது வந்து ஒரு பெரிய பகுடி தான். நான் நம்மள நம்மளே இப்போ சார் அடிக்கடி சொல், முதல்ல என்கிட்ட அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, நான் வந்து அஹ், முதல்ல எழுத தொ- எழுத ஆரம்பிச்சது ஒரு சாகச கதை, ஒரு ஒரு அட்வென்ச்சரஸ் ஃபில்மை எழுது எழுதணும் அப்படின்னு நினைச்சோம். சரி, என்ன அட்வென்ச்சர் எழுதலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஆஹ், ஒரு மலையில இருந்து தங்கத்தை திருடிட்டு வர்றது, கொள்ளையடிக்கிற மாதிரியான படம் எழுதலாமா, கவுபாய் ஃபில்ம் எழுதலாமா, ஆக்ஷன் அட்வென்ச்சர் எழுதலாமா அப்படின்னு யோசிச்சு ஒரு லெவலுக்கு அப்புறம் சலிச்சு, இன்னைக்கு தேதிக்கு ஒரு குடும்பத்தை நடத்துறதே பெரிய அட்வென்ச்சர் தான், அதை எழுதுவோம் அப்படிங்கிற மாதிரி பேசி அதை ரொம்ப ரொம்ப சரிவர ரொம்ப தட்டையான ரைட்டிங்கா இல்லாம ஒரு ஆஹ், ஒரு சராசரியா இருபத்தஞ்சாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபா வாங்குற ஒரு குடும்பஸ்தனுக்கு இன்னைக்கு ஆஹ், இப்- இது இப்போ பொங்கல் முடிஞ்சிருக்குன்னா வீட்டில் எல்லா சொந்தக்காரங்களும் வந்திருக்காங்களா, அவங்களுக்கு துணிமணி எடுத்து கொடுக்கணும், நிறைய விஷயங்களுக்கு காசு ஸ்பெண்ட் ஆயிடும். அடுத்த இந்த பதினஞ்சு நாள் என்ன பண்றதுன்ற ஒருத்தன் உட்கார்ந்து திண்ணையில உட்கார்ந்து இருக்கிற ஒரு மனநிலைமைய ரொம்ப தத்ரூபமா எடுத்து காமிக்கணுங்கிறதுக்காக எழுதப்பட்டது. பட் அந்த அந்த உணர்வு வந்து எனக்கு பயங்கரமா ரொம்ப எப்படின்னா, படிக்கும்போது எப்படி இருந்ததோ அன்னைக்கு செட்ல போயிட்டு மற்ற நடிகர்கள் அதே மாதிரி அந்த செட்ல இருந்த சமயத்துல ஆ இந்த சுச்சுவேஷனை நீ ஃபேஸ் பண்ணுனா என்னால ரொம்ப ஈஸியா ரொம்ப ரொம்ப பதட்டத்தோட அவங்களோட மனநிலைமையை உணர முடிஞ்சுது. நிச்சயமா பார்க்குற ஆடியன்ஸ் எல்லாருக்குமே அதே ஆஹ், அவங்களுடைய நிலைமையை பார்த்து அவங்களே சிரிச்சுக்கிறதுக்கும் ஆஹ், நிறைய சமயங்களில் கண் கலங்குறதுக்கும் இந்த படம் வந்து நிச்சயமா ஆஹ், உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. செகண்ட்.